இதுதான் நம்ம பட்டைக்குனே ஸ்பெஷலான வெரைட்டிஸ். இது இருபது ரூபாய் ரேட்ல இருபது.
இருபது ரூபாய். வெளியில என்ன ரேட்டுங்கண்ணா இது?
வெளியெல்லாம் போனீங்கன்னா எப்படி எழுபது எண்பது ரூபாய் குறையாம. மிளகுல நிறைய வெரைட்டிஸே இருக்கு. அதுல கரிமுண்டாவும் பனியூரும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நாத்து வந்து அஞ்சு ரூபாய் ரேட்ல வந்து ஆச்சான்னு சொல்லிட்டு ஒரு மரம்னா ஆச்சா ஆச்சான்னு சொல்லி சொல்லுவாங்க.
என்ன பண்ணலாம்? இது புதுசா இருக்கு. முன்னாடி இதை நான் சொல்லி நினைக்கிறேன்.
இது முன்னாடி நம்ம வந்து இதை நம்ம பார்த்தோம், மண்ணு ரொம்ப உவர் மண்ணா இருக்கு, வேற எதுவுமே விளையல அப்படின்னா கூட இந்த மரங்களை வச்சு நம்மகிட்ட வந்து இப்ப செம்மரம் இருக்கு, வேங்கை மரம் இருக்குன்னு, சந்தன மரம்னா மகோகனி மரம்னா ஃபுல்லா நமக்கு வந்து தேக்கு மரங்கள் இருக்கும்.
ம் ம் சந்தன மகோகனி மரம் இருக்கு. இதெல்லாம் ஃபுல்லா வேங்கை மரம் தானா?
இதுவும் வேங்கை, ரோஸ் வுட், ஈட்டி மரம், மூங்கில், பச்சை மூங்கில், அந்த ஜாதிக்காய் நாத்து ஒரு நாத்து வந்து முப்பது ரூபா ரேட்ல நம்ம வெளியில வாங்குனீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாத்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரியா ரேட்.
ஈட்டி. ஓகே.
இந்த லைன் ஃபுல்லாவே வந்து மரக்கன்றுகள் தான் இருக்கு. இது எல்லாமே வந்து அஞ்சு ரூபாய் ரேட்ல தான் இருக்கும். சர்வ சுகந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி, பிரியாணி இலையாவும் யூஸ் பண்ணலாம். பட்டை வந்து இது பிரியாணி பட்டையாவும் ஒரு செடி வந்து இருபது ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெளியிலாம் போனீங்க அப்படின்னா நூறு ரூபாய் நூத்தி இருபது ரூபா அந்த.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈசா நர்சரிக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த ஈசா நர்சரி எங்க இருக்குதுன்னா கரூர்ல இருந்து நம்ம கோயம்புத்தூர் போற வழியில பௌத்திரம் இருக்குங்க. அந்த பௌத்திரத்துல இருந்து கரெக்டா ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈசா நர்சரி மையம் இருக்குங்க. ஆல்ரெடி இந்த நர்சரி மையத்துல என்னென்ன செடிகள் இருக்கு, பழச்செடிகள், பூச்செடிகள் என்ன இருக்குதுன்னு சொல்லி நம்ம சேனல்ல ஃபுல்லா போட்டிருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு சின்ன ஒரு வீடியோ மாதிரி எடுத்து போடலான்ட்டு. என்ன ஒரு அப்டேட்னா, பழச்செடிகள் வந்து பழச்செடிகள் பூச்செடிகள் வந்து பத்து ரூபாய்க்கும் மரச்செடிகள் வந்து அஞ்சு ரூபாய்க்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஸ்பைசிஸ் எல்லாம் வந்து நிறைய செடிகள் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லாவே இங்க நிறைய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்சரி இன்சார்ஜ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா, என் பேர் சண்முகவேல். நான் வந்து இங்க கரூர் ஈசா நாட்டுப்பண்ணையில வந்து பொறுப்பாளரா இருக்கேன். இப்ப நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டிம்பர் மரங்கள், பழ மரங்கள், நெல் மரங்களை பத்தி எல்லாம் ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருப்போம். இப்ப அதுல கொஞ்சம் அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னா, அது போக இப்ப கொஞ்சம் ஸ்பெஷல் வெரைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய வந்திருக்கு, புதுசா நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. அது எங்கெங்க இருக்கு என்னன்றதெல்லாம் நம்ம டீட்டெயில்ஸ் இப்ப உள்ளார பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே நமக்கு தனித்தனியா வந்து ஈசா நாட்டுப்பண்ணைகள் அங்கங்க இருக்கு. நமக்கு எங்க தே- செடி தேவைனாலும் இதே பிரைஸ்ல வந்து நம்ம அங்கங்க போய் எடுத்துக்கலாம். அதுக்கான காமனா ஒரு நம்பர் இருக்கு, eight triple zero nine eight triple zero nine சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கு. உங்களுக்கு அந்த நாட்டுப்பண்ணை எங்க இருக்கு, என்ன லொகேஷன், என்ன டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம அந்த நம்பருக்கு கால் பண்ணோம்னா அவங்களே உங்களுக்கு வந்து டீடைல் கொடுத்துருவாங்க. முதல்ல நம்ம மரச்செடிகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பாத்துக்கலாம். முன்னாடி வந்து நம்ம மரச்செடிகள் எல்லாமே வந்து மூன்று ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் அஞ்சு ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த லைன் ஃபுல்லாவே வந்து மரக்கன்றுகள் தான் இருக்கு. இது எல்லாமே வந்து அஞ்சு ரூபாய் ரேட்ல தான் இருக்கும். எங்கெங்க செடி இருக்கு, என்னென்ன வெரைட்டி அப்படிங்கறத வந்து இப்ப நம்ம பார்க்கலாம். இதுக்கு ச- எப்படி நடணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ இதுல போட்டிருக்கோம், சேனல்ல போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், பாத்துக்கலாம். நம்ம கிட்ட வந்து இப்ப செம்மரம் இருக்கு. அஹ் செம்மரம் வந்து அஞ்சு ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, ஒரு ரெண்டு அடி ஹைட் பக்கமா இருக்கு.
ஆஹ் ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி பக்கமா ஹைட் இருக்கும்.
ரெண்டு அடி ஹைட் வரும். ஓகே ஓகே,
தமிழ்நாட்டுல இருக்க எல்லா நர்சரிலையும் இதே மாதிரி உங்களுக்கு செடி க- நல்ல அழகாக கிடைக்கும்.
எல்லா கண்ணு கிடைக்கும்.
வேங்கை மரம் இருக்குன்னு
ஆ இது வேங்கை ஃபுல்லாக, இந்த லைன் ஃபுல்லாக வேங்கைங்களா?
இந்த இந்த லைன் ஃபுல்லா வேங்கை இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இந்த லைன் ஃபுல்லா நமக்கு வந்து தேக்கு மரங்கள் இருக்கும்.
தேக்கு இந்த லைனுங்களா?
ஆமாங்க.
பார்க்க ரெண்டு லைன் மூணு லைன் பக்கமாக இருக்குது தேக்கு மரம்.
ஆஹ் தேக்கு கொஞ்சம் நிறையவே நமக்கு எடுத்துக்கிறாங்க,
ஆ தேக்கு நிறைய போகிறதுனால நிறைய இருக்குது, ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட.
நிறைய வச்சிருக்கோங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது ஃபுல்லாவும் வேங்கை மரம் தாங்கண்ணா.
அடுத்ததுங்கண்ணா இதெல்லாம் ஃபுல்லாக வேங்கை மரங்களாண்ணா?
இதுவும் இதுவும் வேங்கை மரம் தான்.
Okay okay. இது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லைன் பக்கமாக இருக்குங்கண்ணா வேங்கை மரம்.
ஆமாங்க. மறுபடியும் தேக்கு தாங்கண்ணா.
ஆ தேக்கு.
ஆமாங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
இது வந்து ரோஸ் வுட்டுண்ணா, ஈட்டி மரம் சொல்லுவாங்க.
ஈட்டி மரம் ரோஸ் விட்டுங்களா?
ஆமா ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இது நம்மகிட்ட நல்லா ஸ்டாக் இருக்க மாட்டேங்க.
ஆ நல்லா ஸ்டாக் இருக்குங்கண்ணா.
ஆ இது என்ன மரம்ண்ணா?
இதுவும் ரெட் சாண்டல், அந்த செம்மரம் பார்த்தோம்னா அது அந்த மரம் தாங்க,
செம்மரம் பார்த்த முன்னாடி அதுங்களா? இது ஈட்டி ரோஸ் வுட்டு.
ஈட்டி மரம்ண்ணா.
சரி சரி.
இது வந்து நம்ம மூங்கில், பச்சை மூங்கில், அந்த முள் மூங்கில் வருது இல்லைண்ணா, அந்த மூங்கில்னா தோட்டத்துல வச்சுக்கலாம், நல்லா படர்ந்து வரும்.
ஆமாம் ஆமாண்ணா. ஓகே. இது அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்களாண்ணா?
ஒரு ஆ ஆமாண்ணா. இது வந்து பத்து ரூபாய் ரேட்ல கொடுக்குறோம்.
ஆ
முப்பது அடி ஹைட் வரைக்குமே வளரக்கூடியதுண்ணா. சந்தன மரங்கண்ணா.
சந்தன மரங்களா?
சந்தன மரம்னா தேக்கு அடுத்தபடியா நமக்கு சந்தன மரம், செம்மரம் இதுதான் அதிக அளவு நம்ம ஃபார்மர் விரும்புறாங்க.
ஓகே. ஆ சரிங்க.
இந்த லைன் ஃபுல்லா இருக்கிறது எல்லாமே சந்தன மரங்கள் தான்.
சந்தன மரம். ஓகே ஓகேண்ணா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகோகனி மரம் இருக்குது.
மகோகனி மரம்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே ஓகே. இது நல்லா மூவ் இருக்குங்களாண்ணா?
நமக்கு டிம்பர் வெரைட்டி அப்படின்னாவே வந்து தேக்கு, அடுத்தது மகாகனி, அதுதான் வந்து நமக்கு ஃபுல்லாவே யூஸ் பண்றாங்க.
மகோகனி. சரி சரிங்க.
நமக்கு ஒர்க் பண்றதுக்கும் நல்லா ஈஸியா இருக்கும். அந்த டோரு ஜன்னல்லாம் டிசைன் பண்றாங்கல்ல, அது வந்து மகாகனி பண்ணும்போது நம்ம ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஆமாம், நிறைய மூவ்
நம்ம நிறையவும் பண்ண முடியும், டிசைன் அதுல பண்ண முடியும்.
ஏதோ நல்ல ஸ்டாக் நிறைய இருக்குங்களா இருக்குங்கண்ணா.
ஆமா,
இது வந்து சந்தன மரம் மாட்டுதுங்கண்ணா.
சந்தன மரம் வந்து ஆச்சான்னு சொல்லிட்டு ஒரு மரம்னா, ஆச்சா ஆச்சான்னு சொல்லி சொல்லுவாங்க.
என்ன பண்ணா இது புதுசா இருக்கு. முன்னாடி இது நான் சொல்லல நினைக்கிறேன்.
இது முன்னாடி நம்ம வந்து இதை நம்ம பார்த்தது இல்ல.
ஆ
இது வந்து நமக்கு நல்லா வறட்சியும் தாங்கி வளரக்கூடிய மரம்னா வேப்ப மரம் மாதிரி டைப் தான் இதுவும்.
ஆ சரிங்க.
நமக்கு சுத்தமா மண்ணு ரொம்ப உவர் மண்ணா இருக்கு, வேற எதுவுமே விளையல அப்படின்னா கூட இந்த மரங்களை வச்சோம்னா நமக்கு நல்ல வருமானம் பார்க்க முடியும்.
ம் நல்லா வருமோ?
வருமானம் பார்க்க முடியும். இதுல வந்து ஒரு இரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வருஷத்துல நம்ம வெட்டலாம், மரத்தை வெட்டலாம்னா.
கேட்டுடலாம். அதான் போன டைம் இது பார்க்கல, இப்போ புதுசா வந்திருக்கு நினைக்கிறேன்.
புதுசா இந்த மரம் வந்திருக்குங்கண்ணா.
சரி சரி.
இது மருத மரம்னா, நீர் மருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ நீர் மருது ஆல்ரெடி பார்த்துருக்கோம்.
ஆமாண்ணா, நம்ம பார்த்திருப்போம் ஆல்ரெடி.
பூ மருது, நீர் மருது.
பூ மருது, நீர் மருது, அந்த மாதிரி மருத மரங்களோட லிஸ்ட்ல நம்ம இதுவும் பார்த்திருப்போம்.
ஆ சரி சரி.
ஆஹ் மருதமலையில கற்பக விருட்சமாவே இந்த மரம் தானா கோயிலே இருக்கு.
ஓ குமிழ் தேக்கும் போட்டிருப்போம். இந்த ஃபுல்லா லைன் ஃபுல்லாவே குமிழ் தேக்கு தாங்க.
குமிழ் தேக்கு இருக்குங்கண்ணா.
இது தேக்கு மரம்.
மறுபடியும் தேக்கு மரம்னா.
அந்த சைடு முன்னாடி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கா புளி. ஜஸ்ட் இந்த இதோட எக்ஸ்பிளைன்லாம் ஃபுல் டீட்டெயில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல போட்டிருக்கீங்க. லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டிம்பர் மரங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப வந்து பழ மரங்கள், பூ மரங்கள், நிழல்தர மரங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நம்ம ஏழு ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப இதெல்லாம் பத்து ரூபாய் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா. ஃபர்ஸ்ட்ல வந்து சரக்குன்றை இருக்கு.
முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சரக்கொன்னை இருக்கு. ஆ சரிங்கம்மா.
அடுத்ததான் வந்து மந்தாரை மரம் இருக்கு.
மந்தாரை இருக்கு.
ஆமாங்கண்ணா. அடுத்தது மாதுளை மரம் இருக்குங்கண்ணா.
மூணாவது மாதுளை பழங்கள்ல வந்து மாதுளை மரம்.
மாதுளை இருக்கு.
அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா நான் பார்க்க போறது நிழல் மரம் பாதாம்ல. அது என்ன மரங்கண்ணா முன்னாடி? அது இது புங்க மரம்.
அது புங்க மரங்கண்ணா. இதெல்லாம் புங்க மரம். இந்த லைன் ஃபுல்லாவே புங்க மரம் இருக்குங்கண்ணா.
இது புங்க மரம். சரி சரிங்கண்ணா. இதுவும் புங்க மரங்களாண்ணா?
புங்க மரங்கண்ணா. இது புன்னைன்னு சொல்லிட்டு நிழல் தர மரங்கண்ணா.
ஓகே. இது புன்னை மரங்களாண்ணா? இது நிழல் தரக்கூடியது.
ஆமாங்கண்ணா, நிழல் நல்லா இருக்குங்கண்ணா.
Okay okay. இது
அடுத்ததா நம்ம வில்வ மரங்கண்ணா.
இது வந்து ஆமா ஆமாண்ணா.
சிவன் கோயில் எல்லாம் பார்த்திருப்பீங்க அந்த மரம்.
ஓகே ஓகேண்ணா. இது இலை பெருசா இருக்கிற மாதிரி இருக்கா, அதுல சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கு?
ஆனா இது வந்து நம்ம மூணு வில்வம்னா, நீங்க கோயில்ல பாத்துருக்கிறது வந்து ஏழுல இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
அது மகா வில்வம்னு சொல்லுவாங்க, இது ஏக வில்வம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ, ஏக வில்வம் மகா வில்வம் ரெண்டு இருக்கு.
ஆமாங்க, அது ரெண்டுமே இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பழங்கள்ல எலுமிச்சை பழம்.
லெமன்.
ஓகேங்களா? இது இது வந்து பத்து ரூபா தானே எலுமிச்சை பழம்?
ஆஹ் எலுமிச்சம்பழமும் பத்து ரூபாய் தானா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
எலுமிச்சை மரம், வில்வ மரம் எல்லாமே பத்து ரூபாய்க்கு தான்.
இதெல்லாம் நாட்டு ரகம்.
இது எல்லாமே நாட்டு ரகம் தானா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது வந்துண்ணா தாண்டிக்காய்ங்களா?
தாண்டிக்காய் மரம், மூலிகை மரங்கள்ல சொல்லுவாங்கல்ல, கடுக்காய் தாண்டிக்காய் அதெல்லாம் சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மரத்துல சேர்ந்தது.
இது மூலிகை மரம். ஆமா ஆமாங்கண்ணா.
அடுத்தது மகிழம்பூ மரம்னா வேர் அதிகமா போகாது, வீட்டு முன்னாடிலாம் நிறைய வச்சிருப்பாங்க, பாத்திருப்பீங்க.
அடுத்தது மகிழம்பூ மரம்.
ஆமாங்க
ஓகே ஓகேண்ணா. பழ மரங்கள்ல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா மரம். ஏன்னா
ஆமாண்ணா, கொய்யா மரம் நாட்டு மரம்.
நாட்டு மரம்.
ஆஹ் உள்ளார சிகப்பு கலர்ல இருக்கும்ல, சின்ன பழமா வரும் அந்த மரம்.
எத்தனை வருஷத்துல காய் காய்க்கும்?
ஆனா ஒன்றரை வருஷத்துலயே காய்ச்சிரும்ண்ணா.
ஒன்றரை வருஷம்.
ஆமாங்க.
சரிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழ மரங்கள்ல சிறுநெல்லி. நம்மகிட்ட பெருநெல்லி இருக்கானா?
ஆஹ் பெருநெல்லி இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. ரெண்டு லைன் வந்து பாத்தீங்கன்னா சிறுநெல்லி வச்சிருக்காங்க. இந்த பழ மரங்கள்ல அடுத்தது சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம்ங்கண்ணா
ம் ஓகே ஓகேண்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மள நிறைய அவைலபிள் குவான்டிட்டி வச்சிருக்கீங்க.
நிறையவே இருக்கு, எதிர்பார்க்கறாங்க, எடுத்துக்கிறாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. இது என்ன மரங்கண்ணா?
அதிகமா இது வந்து பூ மரங்கள்ல தங்க அரளின்னு சொல்லி சொல்லுவாங்க, மஞ்சள் கலர்ல பூ பூக்கும், அரளிச்சி வகையை சேர்ந்தது.
தங்கார் இல்லைங்களா? ஆமா ஆமாண்ணா.
கோயிலுக்கெல்லாம் பூ வைக்கிற, சாமிக்கு வைக்கிறதுக்கு பூ வச்சுப்பாங்க.
முன்னாடி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பூ மருது, பூ மரத்துல இதுதான் இந்த செடி தான் வந்து பாத்தீங்கன்னா பூ மருதுங்க.
ஆஹ்
அடுத்தது முன்னாடி இன்னொன்று அடுத்தது நமக்கு பாத்தீங்கன்னா விளாம்பழம் வச்சிருக்கிறாங்க. இதுதான் விளாம்பழம் செடிங்க.
இந்த பழம் வந்து நம்ம சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட்டாங்கன்னா சுகரை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு இதுக்கு வந்து சக்தி இருக்குன்னு.
சரி சரிங்க.
பழம் வந்து கொய்யா பழம் சைஸ்ல இருக்கும், உடச்சு சாப்பிட்டோம்னா உடச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆ ம்
நாவல் பழ டேஸ்ட் இந்த பழத்துல கிடைக்கும். பழம் வந்து நம்ம பழத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதோட மரத்தை வந்து நம்ம அறுத்து பலகைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பலாமரம். ஆ ஆ
அந்த மாதிரி தான் இருக்கும். பழ மரங்கள் வந்து இந்த பழம் வந்து ரொம்ப நாளைக்கு காய்க்கக்கூடியது, தலைமுறைகளை தாண்டியும் காய்க்கக்கூடியது.
ஆ காய்க்கக்கூடிய.
முன்னாடி மரப்பயிர்கள், பழப்பயிர்கள், நிழல் தர மாதிரி, பூ தர மாதிரி மரங்கள் அதெல்லாமே பார்த்திருப்போம். அடுத்ததான் வந்து இப்போ புதுசா கொஞ்சம் அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு நம்ம நர்சரியில. ஒரு ஆறு மாசமாவே ஸ்பைசஸ் ரிலேட்டடான செடியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து இங்க மிளகு இருக்கு, ஜாதிக்காய் இருக்கு, சர்வசுகந்தி இருக்கு, லவங்கப்பட்டை இருக்கு, அவக்கோடா, இது மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒவ்வொன்றும் எங்கெங்க இருக்கு, அதோட ரேட் என்ன, எப்படி கல்டிவேஷன் பண்ணலாம், பின்னாடி ஃபியூச்சர்ல வந்து எவ்வளவு ரேட்டுக்கு போகும், என்னென்ன மருத்துவ குணங்கள் அதுல இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மிளகு பார்க்கலாம். இது வந்து மிளகுல வந்து கரிமுண்டான்ற வெரைட்டி. ஆஹ் நம்ம வந்து மிளகுல நிறைய வெரைட்டிஸே இருக்கு. அதுல கரிமுண்டாவும் பனியூரும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட கரிமுண்டா மட்டும் அவைலபிள் இருக்கு. ஒரு செடி வந்து ஒரு நாத்து வந்து அஞ்சு ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஸ்டெம் வந்து அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து சமவெளியில வளரக்கூடியதுதான். நிறைய இடத்துல நீங்க வந்து வெறும் ஹில்ஸ்ல மட்டும் பார்த்திருப்பீங்க மிளகு கொடிங்கெல்லாம். ஆனா இப்ப நம்ம சமவெளியிலுமே வளருது அப்படிங்கறத வந்து நம்ம நிறையவே ஃபார்மர்ஸ் வந்து முன்னோடி விவசாயிகள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோஸ் வந்து நம்ம காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து தொடர்ந்து ஈவெண்ட் அவங்க ஃபீல்டுலயே நடத்துறாங்க. நமக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கூட அதை போய் நம்ம பாத்துக்கலாம். ஆஹ் ஒரு மிளகு வந்து அஞ்சு ரூபாய் செடி வந்து அஞ்சு ரூபாய் ரேட்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஒரு பாக்கெட்டுக்கு எத்தனை செடிண்ணா இருக்குதுண்ணா?
ஆனா ஒரு பாக்கெட்ல ரெண்டு மூணு அந்த மாதிரி கூட இருக்கும். ஒரு சில சமயம்ல ஒரு நாத்து கூட இருக்குங்கண்ணா, நாத்து கூட இருக்குங்கண்ணா.
நாட்டுக்கூட இருக்கும். சரி சரி. இதுக்கு பராமரிப்பு இது பண்றதெல்லாம் சும்மா நம்ம நெட்டா போதுங்கன்னா இல்லை எப்படி நான் பராமரிப்பு?
ஆனா அதாவது நம்ம இது மரம் நட போறோம் அப்படின்னா இதுக்கு வந்து துணை மரங்க வேற ஏதாவது ஒரு மரத்தை நட்டுருக்கணும். மினிமம் ஒரு நாலு வருஷமாவது நட்டுருக்கணும்னு.
ம். ம்.
ஆஹ் ஒரு அதுல கொடி ஏத்தி விடுற மாதிரி இருக்கும்.
அதில் கொடி ஏற்றி விடுற மாதிரி இருக்கும்.
ஏன்னா இந்த மிளகு கொடியில வந்து பாத்தீங்கன்னா கணு மாதிரி இருக்கும். இந்த கணு வந்து உங்களுக்கு இந்த வேர் தான் போயிட்டு அந்த மரத்தோட பார்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த வெடிச்சு வெடிச்சு இருக்கும் பாத்தீங்கன்னா மரத்துல வேப்ப மரத்துல பாத்தீங்கன்னா பட்டெல்லாம் வெடிச்சு வெடிச்சு இருக்கும்ல, அந்த வெடிப்புல போய் இந்த வேர் வந்து மிளகோட வேர் வந்து போய் சிக்கிக்கும்.
ம். ஆ. ம்.
அது மாதிரி சிக்கிக்கிட்டு தான் வந்து கொடி அது மேல ஏறும்.
ம்.
இல்லைன்னா நம்ம கிரிப்புக்காக அதை புடிச்சுக்கோங்கண்ணா.
பிடிச்சிக்கும்.
அது மரத்தை ஃபர்ஸ்ட் நட்டுட்டு அதுக்கு இடையில நட்டுக்கலாம். இப்போ தென்னை மரம், ஆஹ் பாக்கு மரம், இது மாதிரி நட்ட விவசாயிகள் எல்லாமே வந்து மிளகு கூட ஊடு பயிரா நடுறாங்க. இதுக்கு நம்ம எந்த பராமரிப்பு செலவுமே இல்லைன்னா நம்ம நட்டு வச்சா மட்டும் போதும். கூட வந்து ஒரு நாலு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் இந்த மரத்தை கூட நட்டுட்டோம்னாவே போதும், போதுமான அளவு வருமானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதுன்னு மிளகு.
ம்.
ஒரு நாலு வருஷம் ஆன மரம் வந்து மினிமம் ஒரு கிலோ அந்த அளவுக்காவது நமக்கு வந்து மிளகு வந்து ஒரு கொடி வந்து நமக்கு வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே நம்ம தமிழ் எல்லா நர்சரியிலுமே கிடைக்குங்களா?
எல்லா நர்சரிலுமே கிடைக்கும். நம்ம ஈஷா நர்சரியில வந்து எல்லா இடத்துலயுமே கிடைக்கும்.
ஓகே. ரொம்ப ரேட் ரொம்ப அஞ்சு ரூபாங்கிறத வந்து பார்த்து ரொம்ப ரீசனபிள் ரேட்டா இருக்கு. நல்லா ரொம்ப குறைவா இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமாண்ணா. ஒரு ஸ்டெம் வந்து அஞ்சு ரூபாய் அந்த மாதிரி ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி சரி.
ஆமாண்ணா. இப்போ இது வந்து நீங்க போய் நடுறீங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கு ரெண்டு ஸ்டெம், ஒரு இந்த சைடு ரெண்டு சைடுமே வந்து ஒவ்வொரு கண்ணு நட்டு வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு மரத்துக்கு ரெண்டு.
ஒரு மரத்துக்கு ரெண்டு, ஒரு வருஷத்துல வந்து கொடி வர ஆரம்பிக்கும்னா கொடியை வந்து நம்ம மரத்துல அப்படியே எடுத்து கட்டி விடுற மாதிரி இருக்கும்.
ம்.
நம்ம இந்த வாழைநாறு அந்த மாதிரி கொடியை ரொம்ப அழுத்தி கட்டாம கொஞ்சம் லூசா கொஞ்சம் கிரிப்பு பிடிச்சிக்கிற அளவுக்கு மட்டும் ஆஹ் அந்த மாதிரி கட்டி விடுறாங்களா, அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல மட்டும் கட்டி விட்டா போதும்.
ம். ஓகே. இப்போ இந்த தக்காளி கொடியெல்லாம் ஒரு மரத்துல எப்படி கட்டி விடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கட்டி கட்டி விட்டா போதும்.
அதுக்கப்புறம் மரத்துல வந்து பிடிச்சி வேலை இருக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகே ஓகே. நான் இப்போ மிளகு செடி பத்தி பார்த்தாச்சு. உங்களுக்கு ஃபீல்டு லெவலில் ஸ்டாஃப் வந்து பார்ப்பாங்களா ஃபார்ம்?
ஆனா நம்ம ஃபீல்டுல வந்து இப்ப மிளகு கொடி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி நட்ட விவசாயிகள் எல்லாமே இப்ப வந்து மிளகு கொடி வந்து நம்ம கிட்ட எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம ஃபீல்டு ஸ்டாஃப்ங்க போயிட்டு ஃபீல்டை பார்த்துட்டு மரம் நல்லா வளர்ந்துருக்கா, இது மிளகு நடுறதுக்கான சூழ்நிலை இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துட்டு தான் வருவாங்க.
ம்.
மிளகு வந்து நம்ம சமவெளியிலையும் நடலாம். ஆனா மரங்கள் வந்து நமக்கு வந்து ஃபுல்லா நட்டுருக்கணும்னா கொஞ்சம் வளர்ந்துருக்கணும். ஒரு அறநல் அந்த மாதிரியாவது சுச்சுவேஷனாவது இருந்தா தானே மிளகு வந்து கொடி நமக்கு போட ஆரம்பிக்கும்.
சரி. இப்போ நம்ம மிளகு செடி எவ்வளோ ஸ்டாக் இருக்குது நம்ம கிட்ட?
ஆனா மிளகு கொடி வந்து நம்ம கிட்ட இப்போ ஒரு ஏழாயிரம் நாத்து பக்கமா ஸ்டாக் இருக்கு.
ஏழாயிரம் நாத்துங்களா? ஓகேண்ணா.
ஆனா இது வந்து ஜாதிக்காய் நாத்து. ஒரு நாத்து வந்து முப்பது ரூபா ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா ஆஹ் இதுல வந்து ஒட்டு கட்டின ரகங்களும் இருக்கு, ஒட்டு கட்டாத ரகங்களும் இருக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நம்ம குடு- கொடுக்கறது எல்லாமே ஒட்டு கட்டாத ரகங்கள்னா விதையில இருந்து உற்பத்தி பண்ணது.
சரி சரிங்க.
ஆஹ் இது வந்து ஒரு ஆறு மாசம் நாத்துங்க.
ஆறு மாசம்.
ஆறு மாசம் ஆன நாத்து நம்ம கொடுக்குறோம்னா இது வந்து ஆல்ரெடி மரங்கள் நட்ட தென்னை மரம் அந்த மாதிரி நட்டிருக்க விவசாயிகள் வந்து தென்னை மரத்தையே முழு அஹ், வருமானமா நம்பி இல்லாம நாலு தென்னை மரத்துக்கு நடுவுல ஒரு ரோ கிரியேட் பண்ணி அதுல வந்து நடலாம்னா ஆஹ் மரம் வந்து ஒரு இருபது அடிக்கு கேப் விட்டு தென்னை மரம் நட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த நடலாம்.
சரிங்கண்ணா. ஆ. சரி.
ஒரு மரத்துக்கு ஒவ்வொரு மரத்துக்கு இடையில வந்து ந- நிழல் மரத்துக்கு நடுவுல நடலாம்.
இடையில வந்து ஊடு பயிரா வச்சுக்கலாம். நிழல் தரும். நிழல் வச்சு மாதிரி.
ஆமாங்க. ஆஹ் இது வந்து மரம் வந்து ஒரு இருபதுல இருந்து முப்பது அடி ஹைட் வரைக்கும் வளரக்கூடிய வளரக்கூடியது.
சரிங்க சரிங்க. வளரும்.
ஆஹ் ஜாதிக்காய் வந்து பார்த்தோம்னா எப்ப காய்க்கும் அப்படின்னா ஒரு நாலு டு அஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் மரம் காய்க்க ஆரம்பிக்கும். இந்த மரத்துல இருந்து வர காயில இருக்க எல்லா வெரைட்டிஸுமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். காயில அந்த மேல வந்து ஒரு சில் மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த சில் வந்து நம்ம தேங்காய் மேல ஒரு மட்டை மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி இந்த காய் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில்லு மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
அதை வந்து நம்ம ஜாமு, ஐஸ்கிரீம் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு வந்து அது வந்து யூஸ் பண்றாங்க.
ஓகே.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஜாதி கொட்டை உள்ளார இருக்கும்.
ம்.
அதுக்கு மேல வந்து பார்த்தோம்னா கொட்டைக்கு மேல ஒரு தோல் மாதிரி சிவப்பு கலர்ல வந்து லேயர் மாதிரி சுத்தி இருக்கும்.
லேயர் மாதிரி இருக்கும். ம்.
அது வந்து ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் உள்ளார இருக்க கொட்டை அதுவுமே நல்ல ரேட் போகுதுன்னா அது கொட்டையை வந்து உரிச்சு உடச்சு கொடுத்தோம் அப்படின்னா அது இன்னும் தனியா ரேட்டுக்கு வந்து நம்ம ஆமா ரேட் அதிகமா பயன்படுத்தலாம்.
ரேட் அதிகம். ஓகே ஓகே. இது நம்ம கிட்ட எவ்வளோ மரம் நான் ஸ்டாக் இருக்குது இப்போ?
ஆனா இது வந்து ஒரு முன்னூத்தம்பது கண்ணு பக்கமா நம்மகிட்ட முன்னூத்தம்பது கண்ணு வந்து சேல்ஸ் நல்லா போயிட்டு இருக்குன்னு கொண்டாந்தமாவே ஃபார்மா அதிகமா எடுத்துக்கிறாங்க.
முந்நூற்றம்பது கன்று கம்மியாக தான் இருக்குது. நல்லா சேல்ஸ் போயிட்டு இருக்குது நிறைய. ஆ.
ஏன்னா தென்னை விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்கல்லானே அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆ. வெளியிலலாம் என்ன ரேட்னா இப்போ?
ஆனா இதுவே வந்து நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாத்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரியா ரேட் அது நமக்கு வந்து கிடைக்கும்.
அதில் பாதி தான் கொடுக்குறீங்க, முப்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க.
ஆஹ் பாதி ரேட்டு பாதி ரேட்ல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி சரி
ஏதோ ஒட்டு கட்டின இந்த மரங்களை வந்து ஆண் மரம் பெண் மரம் அந்த மாதிரி வித்தியாசம் இருக்கும்.
சரிண்ணா.
நம்ம காய்ச்சாததுக்கு அப்புறம் தான் அதோட டிஃபரன்ஸ் தெரியும். இப்போதைக்கு நம்ம டிஃபரன்ஸ் தெரியாது. அப்படி ஆண் மரமா இருந்தது அப்படின்னா நம்ம ஒட்டு கட்டி ஒட்டு கட்டிக்கணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஏன்னா இல்லாட்டி ஆண் மரமா இருந்து நீங்க ஒரு ரொம்ப அதிக அளவு ஆண் மரமா இருந்தா ஒட்டு கட்டிக்கலாம்னா ஒரு மினிமம் வந்து ஒரு ஐம்பது மரத்துக்கு ஒரு ஆண் மரமாவது மினிமம் இருக்கணும்.
ம்.
ஏன்னா பாலினேஷனுக்காக நமக்கு வந்து மரத்துக்கு வந்து ஒரு ஆண் மரம் வந்து தேவைப்படும்.
ம். பாலினேஸ் அப்புறம். ஓகே.
இந்த காய் வந்து நம்ம ஜாதிக்காய் வந்து எல்லா மெடிசினல் பர்பஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டா போயிட்டு இருக்குன்னு.
ஆ.
ஆஹ் ஜாதிக்காயில இருந்து வர அந்த காய் தூளை வச்சு நம்ம வந்து வயிற்று போக்கு, ஆஹ் அப்புறம் வந்து அல்சர் இருக்கவங்க அந்த மாதிரி இருக்க எல்லாருமே வந்து இந்த காயை வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த நோயெல்லாம் வந்து சீக்கிரமா குணமாக இருக்க வாய்ப்பு.
ம்.
ஆண்மை குறைவு கூட இந்த நோய் வந்து இந்த மரம் வந்து காய் வந்து சரி பண்ணக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து சர்வ சுகந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடின்னு.
ஆ.
ஆஹ் பேரை கேட்டாவே உங்களுக்கு ஒரு மாதிரி டிஃபரன்ஸா இருக்க மாதிரி தெரியும். ஆஹ் இந்த செடியில இருக்க வந்து எல்லாமே பயனுள்ளதுன்னா பட்டை, இலை, இதுல இருந்து வர காய் எல்லாமே வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மரம் வந்து நல்ல நிழல் பாதியான இடத்துலயும் வளரும், வெயில் இருக்க இடத்துலயும் வளரும். வெயில் நல்ல நிழல் இருக்கிற இடத்துல வந்து புதர் செடி மாதிரி வந்து ஹைட்டு குட்டையா வளரும். ஆஹ் வெயில் இருக்க இடத்துல வந்து நல்லா மரம் பெருசாவே உயரமாவே வளரக்கூடிய மரம் இது. இலைய வந்து பிரியாணி இலையாவும் யூஸ் பண்ணலாம். பட்டை வந்து இது பிரியாணி பட்டையாவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட காய் வந்து மிளகுக்கு பதிலா யூஸ் பண்ணக்கூடியது. அதே டேஸ்ட் எல்லாமே வந்து இந்த காயிலையும் நமக்கு வந்து கிடைக்குங்க. ஆஹ் மரம் வந்து இதுல இருக்கிற பெரிய அளவு நம்ம சைடுலாம் நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. இப்பதான் புதுசா விவசாயிகள் வந்து இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் காய் வந்து குறைஞ்சது வந்து ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் வந்து நமக்கு சேல்ஸ் ஆகும் மரம்.
கிலோங்களா?
கிலோ வந்து ஒரு கிலோ அது வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்குமே சேல்ஸ் ஆகுது. பழத்தை வந்து நம்ம ஃபுல்லா பழுக்கிறதுக்கு முன்னாடி ஆஹ் காப்பழமா இருக்கும்போதே பறிச்சு காய வச்சு வளர வச்சு சேல்ஸ் பண்ணி மிளகு ரேட்டை விட கொஞ்சம் அதிகமா இது மாதிரி தானே இருக்கும்.
மிளகு ரேட்டோட அதிகமாக இருக்கு. இது என்ன ரேட்டுக்கு நான் கொடுக்குறீங்க?
ஆனா ஒரு செடி வந்து இருபது ரூபாய் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இருபது ரூபா ரேட்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
வெளியில என்ன ரேட்னா?
வெளியெல்லாம் போனீங்க அப்படின்னா நூறு ரூபாய் நூத்தி இருபது ரூபா அந்த மாதிரி அளவு கூட உங்களுக்கு வந்து ரேட்டு இருக்க வாய்ப்பு இருக்குங்க.
சரி சரி. ஆனால் நம்ம ஈசால வந்து இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு.
ஈஸ்வால வந்து இருபது ரூபாய் அந்த ரேட்ல வந்து.
சரி, எவ்வளோ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது?
ஆனா இது ஒரு இருநூத்தி ஐம்பது செடி பக்கமா ஸ்டாக் இருக்குன்னு நிறைய சேல்ஸ் ஆயிடும்.
இங்கே நிறைய சேல்ஸ் ஆயிடுதுங்களா?
அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து லவங்கப்பட்டை.
ஆ.
இது வந்து நம்ம நம்ம யூஸ் பண்ற பட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு உடஞ்சு போய் இருக்கும், சுருண்ட மாதிரி இருக்காது.
ம்
இதுதான் ஒரிஜினல் சுருள் பட்டை அப்படின்ற மாதிரி.
முன்னாடி பார்த்தோம்னா அது பட்டை லவ்,
அந்த இதுவுமே எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதுல இருக்க ப- பட்டையாவும் யூஸ் பண்ணலாம்.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இதுதான் நம்ம பட்டைக்குனே ஸ்பெஷலான வெரைட்டிஸ் இதுன்னு.
ஓ ஆ ம்
அது வந்து மூணாவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கிடைக்காத பட்சத்தில் அது யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஒவ்வொன்றுமே தனித்தனியா, பட்டைக்குன்னு தனியா ஒரு செடி இருக்கு, மிளகுக்கு வந்து மிளகு கொடி தனியா இருக்குல்ல, இந்த மாதிரி இதுவும் தனியா இருக்குன்னு.
சரியா இருக்கு. சரி,
பட்டைக்கு ஃபேமஸான செடி இது.
இது என்ன ரேட்டுங்கண்ணா? நமக்கு இருபது ரூபா.
ஆனா இது இருபது ரூபாய் ரேட்ல, இருபது வெளியெல்லாம் போனீங்கன்னா எப்படி எழுபது எண்பது ரூபாய் குறையாம அந்த செடி அது இவ்வளவு ஹைட்டு கிடைக்காதுன்னு கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது.
வெளியில என்ன ரேட்டுங்கண்ணா இது? குறையாது, கிடைக்காது. ஓகே, நம்ம கிட்ட எவ்வளோ ஸ்டாக்
அரடிக்குள்ளதான் இருக்கும். அரடியிலேயே வந்து அறுபது எழுபது ரூபா ரேட் போட்டுருவாங்க.
அப்படிங்களா?
ஆமா, நமக்கு வரதெல்லாம் ஒரிஜினல் பட்டையே இல்லைன்னா இதுதான் ஒரிஜினல் சுருள் பட்டை.
ஓகே, எவ்வளோ ஸ்டாக் இருக்கு நம்ம கிட்ட?
ஆமா, ஆனா இது வந்து இரநூத்தம்பது கண்ணு ஸ்டாக் இருக்குங்கண்ணா.
இரநூத்தம்பது கண்ணு.
இரநூத்தம்பது கண்ணு ஸ்டாக்
இப்போ நம்ம எல்லா பார்க்குற ஸ்பைசஸ் இப்போ புதுசாக அப்டேட் பண்ணுறோம். இது வந்து தமிழ்நாட்டுக்கு எல்லா நர்சரியிலுமே கிடைக்குதுங்களா?
எல்லா நர்சரிலுமே கிடைக்கும்ண்ணா உங்களுக்கு.
Okay okay.
அப்படி இல்ல தீந்துருச்சு, இப்ப நமக்கு வர வர சில சமயம் தீந்து சேல்ஸ் ஆகிட்டே இருக்கலானே.
ஆ
அப்படி இல்லைனாலும் அங்க போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா ஒரு ஒன் வீக்ல வந்து உங்களுக்கு கால் பண்ணி மறுபடியும் வரும்போது கால் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
வரும்போது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கால் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஃப்ரெஷ்ஷா கொடுத்துருவாங்க, செடி கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்க டிம்பர் மரங்கள், ஆஹ் பழ மரங்கள், பூ மரங்கள், நிழல் தர மாதிரி மரங்கள், அதுக்கு போக ஸ்பைசஸ் வெரைட்டிஸ் இதெல்லாமே பார்த்திருப்போம்.
ஓகேண்ணா, ஓகே.
நமக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க அப்படின்னா என்னோட நம்பர் நான் சொல்றேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்பாங்க, அதை வாங்கி பார்த்துக்கோங்க. இல்ல நீங்க வேற ஏதாவது டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா eight triple zero nine eight triple zero சொல்லிட்டு ஒரு காமன் நம்பர் இருக்கு. இது கால் பண்ணீங்க அப்படின்னா உங்க டிஸ்ட்ரிக்ட் உங்க ஊர் பக்கத்துலயே எந்த நர்சரி இருக்கு அப்படின்றத அவங்க பார்த்துட்டு அதுக்கான details, contact details plus location எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்க கான்டாக்ட் பண்ணி போய் எடுத்துக்கலாம். ஒரு செடி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். வீட்டுக்கு தேவைக்கோ இல்ல தோட்டத்துக்கோ எதுக்கு வேணும்னாலும் நீங்க செடி எடுத்துக்கலாம்.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் வந்து நம்ம மிளகு செடியும் ஜாதிக்காய் செடியும் வாங்கலாம்னு சொல்லி வந்திருந்தாரு. அவர்கிட்ட நம்ம என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். அண்ணா, உங்க பேருங்கண்ணா?
வணக்கங்க, என் பேர் சசிகுமாருங்க.
ஆ
நாங்கள் வந்து கரூர் மாவட்டம் கடவூர்லேருந்து வரோங்க.
ஆ
இப்போ நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஈசா நர்சரியில் வந்து மகோக்கனி எடுத்து எடுத்துகிட்டு போனோங்க.
ம் ம் ஆ
ஒரு ரெண்டு ஏக்கர் நாங்கள் நட்டிருந்தோங்க. மகோக்கனி நல்லா வளர்ந்துருக்குங்க. ஸோ இப்போ வந்து எங்கள் தோட்டத்துக்கு வந்து ஃபீல்டு ஆஃபீஸர் வந்தாங்க.
ஆ
அவங்க ஃபீல்டு விசிட் பண்ணிவிட்டு இது மாதிரி எங்கள் நர்சரிக்கு வந்து மிளகு கொடி, ஜாதிக்காய், லவங்கப்பட்டை இதெல்லாம் வந்திருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரி சரி.
சரி, ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வந்திருக்கு, வந்து பாருங்கன்னு விசிட் பண்ண சொன்னாங்க.
ம்
சரின்னு வந்திருந்த அன்றைக்கி எங்களுக்கு பிடிச்சிருக்கு, செடியெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ
அதனால சரின்னு ஒரு இரநூறு மிளகு செடி, லவங்கப்பட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கேங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
மக்களே, இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கரூர் ஈசா நாற்று மையத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன செடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். முன்னாடி மரச்செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் குயிக்கா காட்டியிருப்பேன். ஆனா அதை பத்தி இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்படின்னா நம்ம எப்படி எந்த மாதிரி மண் நடவு பண்ணணும், நோய் வந்துச்சுன்னா எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும், தண்ணி விடுறது, பராமரிப்பு முறைகள் பத்தி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம், நிறைய நர்சரி எடுத்து போட்டிருப்போம். அதை தவிர்த்து இப்ப புதுசா நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க, ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைசிஸ்ல ஜாதிக்காய் வந்திருக்கு, மிளகு செடி வந்திருக்கு, அப்புறமேட்டு பட்டை லவங்க செடி எல்லாம் நிறைய வந்திருக்கு. அதை பத்தின டீட்டெயில்ஸ் நிறைய சொல்லியிருப்பேன். இவங்க வந்து நர்சரியில மட்டும் தான் வந்து நம்ம பண்ணி கொடுப்பாங்களா, ஃபீல்டுல உள்ள வந்து பாப்பாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. நீங்க டைரக்டா வந்து நீங்க எங்களோட ஃபீல்டு ஸ்டாஃப் இருப்பாங்க, நீங்க வந்து அவங்களை ஃபோன் பண்ணி சொல்லிட்டா போதும், அவங்க டைரக்டா ஃபீல்டுக்கே வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான இந்த மண்ணுக்கு எந்த மாதிரியான செடிகள் வந்து நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனையும் கொடுப்பாங்க. இப்ப எப்படி நடணும் அப்படின்னு சொல்லிட்டு பராமரிப்பு எல்லா டீட்டெயிலும் ஏ டு இசட் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நீங்க எந்த கவலையும் பட தேவையில்ல. அஹ் இந்த வீடியோல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கால் பண்ணுங்க. நான் எங்களோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். மற்ற டிஸ்ட்ரிக்ட் நம்பரை வந்து உங்களுக்கு கேட்டா உங்களுக்கு கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. வேணும்னா நான் உங்களுக்கு அவங்க டிஸ்ட்ரிக்ட் நம்பர் கூட வாங்கி கொடுக்குறேன். அஹ் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.